ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி போட்டேன், வேப்பிலையில் எப்படி மந்திரிக்கிறது அப்படின்னு. அது ஒரு சிலர் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போகிறாங்க. நான் சொல்கிறது என்னன்னு உங்களுக்கு இப்போதைக்கு தெரியாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நல்லா பாருங்கள், உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்து அவங்க எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஆஸ்பத்திரியில் போய் இருக்கிற சொத்து பற்றி எல்லாத்தையும் கொடுத்தாலும் கம்ப்யூட்டருக்கு விஞ்ஞானத்துக்கு என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. நெகட்டிவ் எனர்ஜி, நல்லா கவனமாக கேளுங்க, தீய சக்திகள் இருக்கிறது கம்ப்யூட்டருக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரியவே தெரியாது. இதுக்கெல்லாம் எவ்வளவு ஆதாரங்கள் சொல்லலாம். விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி இது கடைசியாக இது என்ன நோயின்னே கண்டுபிடிக்க முடியாமல் தலையை பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னமும் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நான் வளவளன்னு பேச விரும்பல. யார் யாருக்கு இந்த நம்பிக்கை இருக்கோ அவங்களுக்கு இதை பயன்படுத்திக்கிறீங்க. விஞ்ஞானத்தில் என்ன சொல்லுவாங்க, பாம்பு, நல்லா கேளுங்க, பாம்பு கடிச்சு அவங்களுடைய உடம்புல விஷம் ஏறிடுச்சுன்னா ரத்தம் தண்ணியாக மாறிடும். ரத்தம் கெட்டு போய் தண்ணியாக மாறிடும். கடைசியாக என்ன ஆகும், இதயத்தை இயங்க விடாது. இது வந்து விஞ்ஞானம். ஆனால் மெஞ்ஞானத்தில் அன்னைக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, நல்லா பாருங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சவுண்டு, அதாவது ஒரு நாயை அப்படின்னு கூப்பிட்டா அந்த நாய் திரும்பும். அதே மாதிரி மாட்டை போய் எப்படி கூப்பிடணுமோ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் அந்த வீடியோக்களில், அதை பார்த்துக்கிறீங்க பின்னாடி ஒரு இரநூறு வீடியோக்கு பின்னாடி. சப்தங்கள் என்ன செய்யும், எதுக்காக மந்திரங்களை கண்டுபிடிச்சாங்க, அது எப்படி இயங்குது அப்படிங்கிறது. இந்த சப்தங்கள் எப்படி நம்ம உச்சரிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மூளைகள் செயல்திறன் வெளிப்படுத்தும். நம்மளுடைய மூளை எதை சிந்திக்குதோ அதை செயல்படுத்தும். அந்த அடிப்படையில் அதனால தான் சொல்கிறாங்க, நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும்னு. அந்த மாதிரி பிறவியில் பிறந்தாத்தான் இந்த நான் சே பேசுகிறதையே உங்களால் கேட்க முடியும். இப்போ கோடிக்கணக்கான ஆயிரம் கோடி மக்கள் இருக்காங்க. இதில் தமிழர்கள் வந்து பத்து கோடி பேர் இருக்காங்க. பத்து கோடி பேராக என்கிட்ட பார்க்குறாங்க. பத்து கோடியில் ஒரு துளி அளவு கூட பார்க்கல. காரணம் அவங்களுக்கு அந்த பிராப்தம் கிடைக்கல. ஏன்னா இதெல்லாம் வந்து நான் பெருமைக்கு சொல்லலை, எனக்கு இருபது வயசுல இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. பட் எனக்கு சொல்கிறதுக்கு எங்கள் அப்பாவுக்கோ இல்லை எங்கள் ஐயாவுக்கோ அவங்கெல்லாம் போனாங்க. போன பாதையில் என்னால் போக முடியலை. காரணம், நான் பள்ளிக்கூடத்துக்கு போனேன், ஸ்கூலுக்கு போய் என் ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவினுடைய வழிமுறைகள் எனக்கு என்னடா இந்த காலத்தில் போய் ஒரு ஊசியை போட்டு போய்கிட்டே இருக்கிறத விட்டுப்புட்டு இன்னும் போய் சித்த வைத்தியம் அப்படின்னு கொஞ்ச நாள் அந்த இளமை வேகத்தில் சரியாக நான் பின்பற்றலை. ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் சொல்கிறத உள்வாங்கிக்கிறங்க, எழுதி வச்சுக்கிறேங்க. இந்த வேப்பிலை அப்படிங்கிறத இன்னைக்கு யாருமே எங்கேயுமே நீங்கள் கேள்விப்படவே முடியாது. ஸோ இந்த வேப்பிலையில் மந்திரிக்கிறத சாதாரணமாக நினைக்காம சவால் விட்டு சொல்கிறேன். ஒரு சிலர் நல்லா இருப்பாங்க பெண்கள், திடீர்னு அவங்க என்ன செய்வாங்க, மனநிலைமை மாறிக்கிறோம், பேய் பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அப்போ கிராமத்தில் என்ன செய்வாங்க, ஒரு உடுக்கடிக்கிறவரை கூட்டி கொண்டாந்து, நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, ஒரு ஒரு கூட்ட பெருக்க கூட முடியாத பெண் இந்த உடுக்குக்கு முன்னால் ஒரு வாரம் வரைக்கும் உடுக்கடிச்சா ஆடு. இந்த இடுப்பை அப்படி தலையை சுற்றி சுற்றி ஒரு சில படங்களில் இன்றைக்கும் நகைச்சுவையை காமிப்பாங்க. ஆனால் அன்னைக்கு இந்த பெண்கள் இடுப்பை இடுப்பை அப்படி சுற்றி தலையை சுற்றி சுற்றி அசைக்கும் போது இந்த உடம்புல உள்ள மயிர்கால்கள் வழியாத்தே அது இறங்குது. கடைசியாக தலைமுடி எடுத்துக்கொடு அப்படின்னா கரெக்டாக அந்த முடியை மட்டும் கரெக்டாக எந்த முடியில போய் அந்த பேய்கள் உட்கார்ந்துருக்கோ அந்த முடியை பூரா எடுத்து அப்படியே சுருட்டி சுருட்டி கட்டி வச்சிருங்க. கரெக்டாக மொத்த முடியை ஒவ்வொன்றா எடுங்க அப்படியே கரெக்டாக அதை எடுத்துரும். எந்தெந்த முடிச்சு போட்டு எடுத்திருக்கோ நம்மளால கூட தேவை எடுக்க முடியாது. அப்போ இதுக்கும் விஞ்ஞானத்துக்கும் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா? ஒரு மனநிலை பாதி விஞ்ஞான அடிப்படையில் மனநிலை பாதிக்கப்பட்ட பெண் முடிஞ்சு போட்ட முடியை பூரா எடுன்னு கடைசி நாள் அன்னைக்கு அதை கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்து வைக்கிறதுக்கு எடுத்தா கரெக்டாக அந்த முடிச்சு போட்ட முடியை மட்டும் தனித்தனியே எடுத்து கொடுத்துரும். எத்தனை பேய் பிடிச்சிருக்கோ அத்தனை முடியும் எடுத்து கொடுத்துரும். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, உங்களுடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் வீட்டில் ஒரு பாதிப்பு, ஆத்மாத்மா ஆகா இப்படி குடும்பம் கஷ்டப்படுதே அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் உடனடியாக உங்களால் செயல்படுத்த முடியாது. அப்போ இப்பயே நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கள உங்களால் காப்பாற்ற முடியும். அந்த அடிப்படையில் பணக்காரங்க விட்டுருங்க, அவங்களுக்கு வசதி இருக்கிறவங்க போய் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்துக்கிடுவாங்க. ஒன்றும் இல்லாத ஏழை எளியது அண்ணன் நாடு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, தர்மத்தின் வழியில் போகிறவங்க, அவங்க கஷ்டப்பட்டா அவங்களுக்கு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. எப்படின்னா, அந்த வேப்பங்குலையை எப்படி இந்த கீரை கீரை தண்டுகள் கட்டி அப்படி ஒன்றா முடிச்சு வச்சுக்கிருவாங்களோ அதே மாதிரி ஒரு மேக்சிமம் ஒரு அரை கிலோ அளவுக்கு வேப்ப இலையை அப்படியே நல்லா சுருட்டி கட்டி வச்சுக்கிறேங்க. கட்டி வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு சன்னதியில், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் எப்படி வந்து வேப்ப மரத்தை வணங்கணும், எப்படி வேப்ப மரத்தை வசியம் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, ஏதாவது ஒரு மாரியம்மன் சன்னதியிலையோ பெரும்பாலும் க கருப்பர் சன்னதியிலையோ அதில் போய் நீங்கள் வச்சு அந்த பெண்களுக்கு மந்திரிக்கும் போது, இல்லை வீடுகளில் நீங்கள் மந்திரிக்கும் போது மந்திரம் வேணும்ல. ஒருத்தர் மந்திரம் என்னன்னு கேட்டார், அந்த மந்திரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. ரெண்டு விஷயத்துக்கு தான் கேட்பாங்க. ஒன்று, பேய் பிடிக்கணும். பேய் பிடிச்சிருக்கு, பேய் பிடிச்சதுக்கு அடையாளம் என்ன? அடிச்சு போட்டது மாதிரி இருக்கு இடுப்பு.
இடுப்பை ஒரு உலக்கையினால் அடித்தா எப்படி வலிக்குமோ அதே மாதிரி திருகி திருகி இது இருக்கும். திடீர்னு தன்னால், அதாவது புருஷன் பிள்ளைய இதுகளை பூரா தன்னால் திட்டுங்க, பாத்திரங்களை போட்டு உடைக்குங்க. அதுலேயும் அமாவாசை டயத்தில் இன்னமும் உக்கிரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேட்டைகள் பெண்களுக்கு பெண்களுக்கு தனியாக பிடிச்சிருக்கு. அது என்ன ஊசி போட்டாலும் கேட்கல, மாத்திரை மருந்து கொடுத்தாலும் கேட்கலைன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டை கையில் எடுத்துக்கிறீங்க. வேப்பிலையை கையில் பிடிச்சிக்கிறீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிக்கிறீங்க. நீங்கள் குளிச்சு நீராடி சுத்தமாக இருந்துக்கிறீங்க. சுத்தமாக இருந்துக்கிட்டு சட்டை அணிய வேண்டாம், சரியா? கீழே தரையில் வெறும் தரையில் நீங்கள் உட்காராதீங்க. ஒரு பலகை ஒன்று இப்போ ஒன்று ஏதாவது ஒரு பலகை, வெறும் தரையில் உட்காரக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறது. அந்த காலத்தில் மான் தோல் போட்டாங்க, புலித்தோல் போட்டாங்க, இன்னைக்கு தூக்கி கொண்டே உள்ளே வச்சு போடுவாங்க. ஸோ வெறும் தரையில் உட்காராம ஒரு துண்டு அல்லது ஒரு பலகை இது மேலே உட்காந்துக்கிட்டு வடக்கு முகமாக, நீங்கள் வடக்கு முகமாக உட்கா அப்படி உட்காந்துக்கிட்டு அந்த பெண்ணை என்ன செய்றீங்க? ஒன்று நல்லா கவனமாக கேளுங்க. நீங்கள் வடக்கு முகமாக உட்காந்துக்கிட்டு அந்த பெண்ணை தெற்கு பக்கமாக உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் குருவாக மாறுறீங்க. மாறி அந்த வேப்பிலையில் நல்லா பாருங்க, பேய் பூதம் அப்படின்னா உட்கார வச்சுக்கிட்டு உச்சந்தலையிலேருந்து அடித்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்கி கால் வரைக்கும் பாதை வரைக்கும் இறக்கி விட்டுருங்க. இறக்கி விட்டு திருப்பி மறுபடியும் அதே மாதிரி ஒரு ஒரு ப பத்து நிமிஷம் அடிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அடித்து அந்த வேப்பிலையினால் பத்து நிமிஷம் வரைக்கும் அடித்து அடித்து கீழே இறக்குறீங்களோ அந்த அளவுக்கு தீய சக்திகள் வெளியேறும். அதுக்கு மந்திரம் வேணும்ல, எழுதிக்கிறேங்க. பேய் பூதங்கள் இவையெல்லாம் பிரித்து ஓடணும் அப்படின்னா ஓம் எழுதிக்கிறேங்க. ஓம் இம் ஏ சிவய நம. ஓம் ஓம் இம் இ இம் இம் ஓம் இம் ஏ சிவாய நம என்று நீங்கள் எந்த அளவுக்கு நூற்றி எட்டு தடவைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நூற்றி எட்டு தடவை வேகமாக சுத்தாதீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இல்லை பாருங்க. மனம் அது செம்மையாக வேண்டும். மனசை இங்கே, அதாவது இப்போ வேப்பிலையில் கையை வச்சுக்கிட்டு வெளியூர் ப்ரோக்ராம் எத்தனை மணிக்கு போகணுங்கிற எண்ணத்தில் இருந்தால் போகாது பேய். உங்களுடைய உடல் உள்ளம் எல்லாம் அந்த கையில் உள்ள வேப்பிலைக்கு வந்துடணும். அந்த வேப்பிலையால் மந்திரிக்கும் போது உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை நீங்கள் அடித்து அடித்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுடைய ஆத்ம சக்தி கண்டிப்பாக அந்த பேய் பூதங்களை விரட்டி விடும். மறுபடியும் சொல்கிறேன், மந்திரத்தை எழுதிக்கிறேங்க. ஓம் இம் ஏ சிவாய நம. இது வந்து பேய் பூதத்துக்கு ஓட்டுறதுக்கு. அதுக்கடுத்து யாருக்கு பயன்படும்? விசகடி, தேள் கடிச்சு பிடிச்சா, நட்டுவங்களி கடிச்சு பிடிச்சா, பாம்பினுடைய விஷம் தீரணுமா? பாம்பு விஷம்னா நம்மளை விட்டு பயமுறுத்தி கொண்டு வருவாங்க, அதனால் அவங்க ஆஸ்பத்திரிக்கு போகிறபடி போகட்டும். தேள்கடி அப்படின்னா செக் பண்ணிக்கிறங்க.
ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன செய்யும், தேள் கடித்த ஒரு பத்து நிமிஷத்தில் தொடையில் வந்து நெறி கட்டிடும். நெறி கட்டிடுச்சுன்னா என்ன ஆகும், நடக்கவே முடியாது. அப்போ அதே மாதிரி உச்சந்தலையிலேருந்து அடித்து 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 கீழே கொண்டாந்து கடிவாயில் கொண்டாந்து நிப்பாட்டிருங்க. நிப்பாட்டிட்டா கரெக்டாக இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் தேள் எப்படி ஊறுமோ அதே மாதிரி ஊறும். அந்த இடத்துல கரெக்டாக தேள் எப்படி நடந்து போனால் அந்த ஊறுமோ அதே மாதிரி ஊறும் அந்த கொடி கடிவாயில். அந்த கடிவாயில் கொண்டாந்து நிப்பாட்டிருங்க. நிப்பாட்டிட்டுலாம் இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தன்னை போல் மாறிடும். அப்போ விஞ்ஞானத்தில் இதுக்கு எப்படி போய் சொல்லுவாங்க, இதுக்கு எப்படி இதுக்கு தீர்வு சொல்லுவாங்க? விஞ்ஞானத்தில் என்ன செய்வாங்க, ஒரு ஊசியை போட்டு சரியா போச்சுருந்தா மாத்திரையை போட்டு சரியா போச்சுங்கிறாங்க. ஆனால் மெஞ்ஞானத்தில் இந்த மந்திரிக்கிற விஷம் எப்படி கடிவாயில வந்து நிற்கிது? நிற்கிதா நிற்கலையா? நிற்கலைன்னா வாங்க காமிக்கிறோம், ஆதாரபூர்வமாக காமிக்கிறோம். சரியா? இதுக்குன்னு உள்ள மந்திரம் சொல்கிறவன் ரெண்டே விஷயத்துக்கு தான். அதே மாதிரி நோய் நொடிகள் தீரணுமா, நீங்கள் வந்து இதையும் பயன்படுத்திக்கலாம். சரியா? அப்போ நல்லா பாருங்க, இப்போ சொல்கிற மந்திரம் வந்து விஷத்தை இறக்குறதுக்கு எழுதிக்கிறேங்க. ஓம் நமசிவாய மவ்வும். நல்லா எழுதிக்கிறேங்க. ஓம் நமசிவாய மவ்வும் நமசிவாய சுவாக. ஓம் நமசிவாய மவ்வும் ஓம் நமசிவாய மவ்வும் நமசிவாய சுவாக. இந்த வெளியில சொல்ல வேண்டாம், உங்களுடைய உள்ளத்தால இந்த மந்திரத்தை உருவேத்தி வச்சுக்கிறணும். உருவேத்தி வச்சுக்கிட்டு எப்ப சந்தர்ப்பம் யாருக்கு தேள் கடிக்குதோ அதுக்காக வேண்டிக்கிறாதியா, தே யாருக்காவது தேள் கடிக்கணும்னு கடிச்சுன்னா கடைசியாக உங்களையே கடிச்சு போகிறேன். ஏன்னா அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் நான் நிறைய பட்டிருக்கேன். ஸோ இந்த மந்திரத்தை இந்த வேப்பிலையால் நல்லா பாருங்க, சுழற்றி சுழற்றி அடிக்கணும். அடித்து சுழற்றி சுழற்றி அடித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்கி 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 கடிவாயில் கொண்டாந்து வச்சிடும் அந்த விஷம். மறுநாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மாறிடும். ஸோ இப்போ இதுக்காக வந்து சப்போஸ் ஆங்கில மருந்து பார்க்க வேண்டாமா? பாருங்கள், பார்க்கட்டும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது ஆங்கில மருந்தும் பார்க்கலாம். பார்த்துட்டு ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கவங்களை கூட நீங்கள் குணப்படுத்துங்க, ஒன்றும் தப்பே இல்லை. இதுக்கு டாக்டருக்கு வந்து யார் யாரும் ஒன்றும் வந்து குறை சொல்ல போகிறதில்ல. மேலே உடலில் வேப்பிலையால் அப்படி விசிற மாதிரி விசிறிக்கு பதிலாக இதை வச்சுக்கிறோம் சார்னு சொல்லுங்க, ஒன்றும் தப்பே இல்லை. சரியா? ஸோ இன்னமும் உங்களுக்கு என்னென்ன மந்திரங்கள் வேணுமோ அவ்வளவு மந்திரத்தையும் ஒரு முந்நூறு வீடியோக்கு பின்னாடி சொல்லியிருக்கேன். ஒன்று விடாமல் நோட்ஸ் எடுத்து எழுதுங்க. எழுத எழுத நீங்கள் சித்தராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனக்கு இரு பதினஞ்சு வயசுல இந்த ஞானத்தை யாராவது கொடுத்திருந்தால் நான் ஏன் பெ- பெரிய ஆளாக வந்திருப்பேன். நான் படிச்சுக்கிட்டது அன்னைக்கு யோகா பழகினேன். இந்த மூச்சு பயிற்சி யோகா எந்த அளவுக்கு நான் பழகுனேனோ அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நெறிஞ்சு முள்ளு குத்துறா இருந்தாலும் முன்கூட்டியே தெரியும். தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிருவேன். அதே மாதிரி நீங்களும் அதை நான் கண்கண்டது அனுபவம். அதே மாதிரி இந்த ம மந்திரங்களை சாதாரணமாக நினைக்காம, மூட நம்பிக்கையாக நினைக்காம, இந்த கலைகள் பூரா தமிழனுடைய கலைகள் உலகம் முழுவதும் ஏற்றுக்கொண்டது. அதை பூராத்தையும் நீங்களும் பின்பற்றணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.